அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஏரியா வந்து திருச்சியில் வரும். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாடகை வந்து எட்டாயிரரூவா, அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா வரும். திருச்சியில் திருவான்கோயிலுக்கு பக்கத்தில் வரும் இந்த வீடு. நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். மெம்பர்ஷிப் ஆகணும். அதுக்கு மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோவில் ஓனர் நம்பர் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு வந்து கீழ் வீடு. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஹால், கிச்சன், ரெண்டு பாத்ரூம் வந்துடும். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ தரேன், அதில் ஓனர் நம்பர் இருக்கும்.